என்னோட பேர் சானி லீடியா கிரேஸ். நான் இங்கே ஐஜியை மீட் பண்ண வந்தேன். ஐஜியை மீட் பண்ண வந்த காரணம் வந்து எங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக நான் வந்தேன். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. காதல் திருமணம் பண்ணதுலேருந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து இந்த நாள் வரைக்கும் ஒரே பிரச்சனையாக இருந்துச்சு. எங்கள் அப்பா பேசிக்கலாக ஒரு லாயர். அதுக்கப்புறம் அவர் ஒரு ஆர்கனைசேஷன் வச்சு இப்போ நடத்திட்டு இருக்காரு. கூடவே பாஸ்டர்னு சொல்லி ரிலீஜன் எல்லாம் நிறைய பேரை ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் நிறைய பெண்களோட கள்ளத்தோட கள்ள தொடர்பு வச்சுட்டு இருந்திருக்காரு. நாங்கள் எல்லா டைமும் அவரை நாங்கள் மன்னிச்சு மன்னிச்சு விட்டுட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்க கூட போய் இருந்ததுனால எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பிரிஞ்சுட்டாங்க. பட் ப்ராப்பராக இன்னும் யாரும் டிவோர்ஸ் வாங்கவே இல்லை. எங்கள் அம்மாவும் அப்பாவும் இன்னும் டிவோர்ஸ் வாங்கலை. நான் எங்கள் அம்மா கூட தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களே தான் என்னை கூப்பிட்டாங்க, வந்து என் கூட இரு, நீ என் கூட வந்து படின்னு சொன்னதுனால என்னோட சீனியர் செகண்டரி எல்லாமே நான் எங்கள் அப்பா கூட தான் போய் படித்தேன். அங்கே போனப்போ அவர்கிட்ட ஒரு கேஸ் கொடுக்க ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அந்த ஃபேமிலியில் உள்ள ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு. அந்த பொண்ணுக்கு வெறும் இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையே பெத்துட்டாரு. எங்கள் ஃபேமிலி கூட அவர் கான்டாக்ட்ல தான் இருந்தார். என்கிட்டயும் பேசிட்டு இருந்தாரு, எங்கள் அம்மா கிட்ட பேசல. பட் எங்கள் யாருக்கும் இது எதுவுமே தெரியவே தெரியாது. எங்கள் யார்ட்டையும் எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெத்துட்டாரு. இது எனக்கு March fourth two thousand twenty four தெரிய வந்துச்சு. நான் மார்ச் தேர்ட்டீன்த் இங்கே இந்தியா வந்துட்டேன். நான் வந்து எங்கள் அம்மா கூட ஃபாரின்ல இருக்கேன். Because எங்கள் அம்மாவுக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் வேணுங்கிறதுனால அவங்களுக்கு அங்கே ஜாப் கிடச்சிது. ஸோ எங்கள் அம்மா ஃபாரின் போயிட்டாங்க. எங்கள் அம்மா கூட நானும் அங்கே போனதுனால இவருக்கு இங்கே ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. ஸோ அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு. எங்களுக்கே தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டாரு. நான் இங்கே ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா state commission women's state commission for women's Kumari ma'am கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அந்த மேம் கிட்ட ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த மேம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ட்ரை பண்ணி அவரை நேரில் வர வச்சாங்க. நேரில் வந்ததுக்கப்புறம் அவர் அங்கேயும் அவரோட மிஸ்டேக் ஒத்துக்கவே இல்லை. ஆயிரம் பொண்ணை கூட நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவரை மீன் பண்ணாரு. எனக்கு இது என்னன்னே எனக்கு புரியல. ஒரு ஃபேமிலி இருக்கும் போதே இல்லீகல் அஃபேர் வச்சுக்கலாம், இல்லீகலாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் ஒரு லாயரா இருந்துக்கிட்டு சட்டத்தையே வந்து அவர் இப்படி சொல்றப்போ எனக்கு, நான் லா படிக்கல, நான் சட்டமோ ஏதோ படிக்கல, ஸோ எனக்கு எதுவுமே தெரியாது, எது கரெக்ட் எது எது தப்புன்னு எனக்கு தெரியாது. ஸோ நான் இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வரப்போ தான் எனக்கு தெரியும், ஸோ ஓகே எது தப்பு எது கரெக்டுன்னு. இப்போ என்னன்னா அவர் வந்து என்கிட்ட வந்து பணம் கொடுத்து நான் உன்னை ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட பேசினாங்க. வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுக்குறேன், சிக்ஸ்டீன் லேக்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு லாயரை வச்சுலாம் என்கிட்ட வந்து பேசினாங்க. நான் எதுக்குமே ஒத்து வரல. லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு பியூரான விஷயம். அது வந்து எல்லாருக்குமே ஒரே டைம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேருக்கு வேற மாதிரி இருக்கும். இவர் இப்படியே தொடர்ந்து நிறைய பெண்களோட வந்து கள்ள தொடர்பு வச்சிருக்கும் போது நிறைய யங் கேர்ள்ஸோட லைஃப் தான் வந்து வீணாகுது. ஸோ இது வந்து பப்ளிக்கும் மீடியாவுக்கும் தெரிய வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நான் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து மீடியாவில் பேட்டி கொடுக்க வந்திருக்கேன். இதுக்கு வந்து என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ கண்டிப்பாக ஐஜி சாரும் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஐஜி சார் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து திருநெல்வேலி எஸ்பிக்கு வந்தும் கமிஷனருக்கும் வந்து பெட்டிஷன் அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
எத்தனை பெண்கள் அந்த மாதிரி அவர் ஏமாத்திருக்காரு?
உங்களுக்கு இது எப்ப தெரிய வருது? வேற ஏதாவது பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்களா?
ஆஹ் நிறைய நிறைய அந்த பெண்களுக்கு வந்து பயம், வெளில வந்து ஃபேஸ் பண்றதுக்கான பயம் வந்து இருக்கிறதுனால அவங்க வந்து யாருமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல. பட் நான் வந்து அவர் கூட எனக்கு இப்போ கரெக்டாக டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது. இந்த டுவெண்ட்டி இயர்ஸுமே நான் அவர் கூட இருந்த வரைக்கும் நிறைய பெண்களோட தொடர்பு இருந்துச்சு. பட் எல்லா ப்ரெக் எல்லா கேர்ள்ஸையும் ப்ரெக் ப்ரெக்னென்ட் ஆக்கிடுவார். ப்ரெக்னென்ட் ஆக்கி அபார்ட் பண்ணிடுவாங்க. பணம் கொடுத்து பணம் கொடுத்து எல்லாரையும் அபார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்டேஜ் மேலே அவர் வந்து ஒரு கிறிஸ்டின், அவர் கன்வெர்ட் ஆன கிறிஸ்டின். ஸோ நான் வந்து பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரீச் பண்ண போகிறேன், போதிக்க போறேன்னு சொல்லி போன இடத்துல ஒரு பாஸ்டர் லேடியை கல்யாணம் பண்ணி அவங்க கூட சிங்கப்பூருக்கே ஓடிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இந்த இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வந்து தெரிய வந்துச்சு. அப்போதான் வந்து அந்த அந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாரு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு பொண்ணு, அதுவும் என்னோட ஃப்ரெண்டு தான், அந்த பொண்ணையும் வச்சுட்டு க குழந்தை பிறந்துட்டாரு. அந்த குழந்தைக்கு இப்போ ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்கும். இந்த டிசம்பர் மாசம் தான் அந்த குழந்தை பிறந்திருக்கு.
இல்ல, இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க,
உங்க அப்பா தவறு நடக்கிறாரு அப்படின்ட்டு.
என்ன
உங்க அப்பா மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, எத்தனை ஆதாரங்கள் இருக்கா?
என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. ஆதாரம் இல்லாம நான் வந்து இங்க பேசல.
பாதிக்கப்பட்டவங்க ஏன் அப்ப வந்து பேசல? ஏன் நீங்க மட்டும் பேசுறீங்க? நீங்க என்ன உங்க அப்பாட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
பாதிக்கப்பட்டவங்க எங்க அம்மா தான். எங்க அப்பா கிட்ட இருந்து நான் பணமோ எதோ எதிர்பார்க்கல. ஒரு ஹியூமனா வாழ்க்கைங்கிறது எவ்வளோ ஒரு புனிதமான விஷயங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சும்மா ஈஸியா தப்பு பண்ணிட்டு பணத்தினால எல்லாம் முடிச்சிடலாங்கிறது அவருக்கு தெரியக்கூடாதுங்கிறதுனால தான் நான் இங்க வந்து பேசுறேன்.
என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க?
என்கிட்ட அவர்கிட்ட அவர் கல்யாணம் பண்ண எல்லா போட்டோஸும் என்கிட்ட இருக்கு.
காட்டுங்க.
அவர் வந்து எல்லாத்தையும் எல்லாமே என்கிட்ட இருக்கு.
இல்ல இல்ல அப்புறம் அப்புறம் சொல்லு சொல்லு.
அது எல்லாத்தையும் நான் அங்கேயும் சப்மிட் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா நான் உங்ககிட்டயும் சப்மிட் பண்றேன்.
வேற பெண்களை வந்து பணம் எடுத்து ஏதாவது மிரட்டுறாரா? அந்த மாதிரி
அந்த மாதிரிலாம் இல்லை. பட் எல்லா பெண்களையும் கல்யாணம் என்னன்னா கடவுள் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சரி அவர் அம்மாவும் சரி, அவங்க அம்மாவும் அப்படிப்பட்ட கேரக்டர் தான். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு பொண்ணு வந்து இவருக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த பொண்ணு கிட்ட பொய்யா சொல்லி எனக்கு வாழ்க்கையில எந்த ஒரு லவ்வுமே கிடைக்கல, எனக்கு கல்யாணமே ஆகல, எனக்கு பொண்ணே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஏமாத்துவாங்க. ஏமாத்தி கடவுள் வந்து கனவுல வந்து சொன்னாரு இந்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்படிதான் இந்த பொண்ணையும் ஏமாத்திருக்காங்க. அந்த பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு தான். அந்த பொண்ணுக்கு நான் கால் பண்ணி கேட்குறேன் ஏன் இப்படிலாம் பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு என்கிட்டயே திமிரா பேசுது, நீ உங்க அம்மா தானே ஓடி போனீங்க அப்படி இப்படின்லாம் பேசுது. அந்த பொண்ணுக்குமே வந்து அவுட் ஆஃப் மைண்ட், அவ்வளவுதான். அந்த பொண்ணோட லைஃப் போச்சு.
ஃப்ரெண்ட் உங்களோட காலேஜ் படிச்சவங்களா? எப்படி பழக்கம்?
அந்த பொண்ணு எங்க அப்பா கிட்ட கேஸ் கொடுக்க வந்தாங்க ஃபேமிலியா. அவங்க அக்காவுக்கு வந்து டிவோர்ஸ் கேஸ் கொடுக்க வந்தாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து என் கூட ஃபேமிலி ஃப்ரெண்டாவே பழகிட்டாங்க. அந்த மாதிரி இவர் ஆக்கிட்டார். ஒரே ஃபேமிலி ஃப்ரெண்டா இருந்து எல்லாம் பேசி அப்படிதான் போச்சு.
டிவோர்ஸ் கேஸுக்காக வந்தவங்க
ஆமா, டிவோர்ஸ் கேஸ்க்காக வந்தவங்க. அவங்க அக்காவுக்கு டிவோர்ஸ் கேஸ்க்காக வந்தவங்க, அவங்க கிடையாது.
அவங்க கிடையாது.
அந்த பொண்ணு சின்ன பொண்ணு.
வேற என்ன மாதிரி எல்லாம் ஏமாத்துவாங்க?
இந்த மா- இந்த மாதிரி
பணத்தினால மோசடி பண்ணுவாரு. எனக்கு நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் அவர் இன்டர்நேஷ்னல் ரைட் ஆர்கனைசேஷன் ஒரு ஆர்கனைசேஷன் வந்து திருநெல்வேலிலையும் சென்னையிலயுமே இருக்கு அந்த ஆர்கனைசேஷன். அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஆர்கனைசேஷன்ல வந்து ஒரு பொண்ணை வந்து அவர் ஏமாத்திருக்காரு. அவங்க பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பல, அவங்க ஊரையும் நான் மென்ஷன் பண்ண விரும்பல. நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் அவரை பத்தியான ப்ரூஃப்ஸை நான் வந்து தேடுறப்போ அவங்க கான்டாக்ட் எனக்கு கிடச்சிது. அவங்க கான்டாக்ட்ல இப்போ நான் கால் பண்ணி பேசினப்போ அவங்க சொன்னாங்க, என்கிட்ட ஒரு ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஏமாத்திட்டாரு, என்ன வந்து ஒரு ஒரு அஞ்சு லட்சம் லாயரா கேஸ் முடிச்சு தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பணம் வருஷமா ஏமாத்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரை பத்தி நான் நிறைய நியூஸை வந்து தேட தேட எனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர்ட்ட பண மோசடி பண்ணியிருக்காரு, நிறைய பேர்ட்ட கடன் வாங்கி நிறைய இது பண்ணியிருக்காரு. எங்களோட அசட்ஸ் எல்லாத்தையுமே வந்து வித்து எதுவுமே இப்போ எங்க கையில எதுவுமே கிடையாது.
சரி, இப்போ நீங்க அவர்கிட்ட அந்த உங்ககிட்ட வித்த அசட்ஸ்லாம் திருப்பி வேணும்ன்ற மாதிரி ஏதாவது கோரிக்கை இருக்கா?
எதனால பிரிஞ்சு போறாங்க?
அந்த மாதிரி எனக்கு எந்த கோரிக்கையும் கிடையாது. அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். இவரை இப்போ ஈஸியா இப்போ விட்டுட்டோம்னா இப்போ அந்த ஒரு குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, அதுவும் ஒரு இன்னும் ஒரு பத்தொன்பது வருஷம் கழிச்சு என்ன மாதிரி தான் வந்து நிற்கும். அது வந்து நான் எழுதி வேணா தரேன், அது அப்படிதான் வந்து நிற்கும்.
ஸ்டார்டிங் எதனால பிரிறாங்க மேடம் உங்க அப்பாவும்?
எங்க அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்ச காரணமே இந்த கள்ள தொடர்பு விஷயம்னால தான்.
ஏதாவது பேக்
அம்மா அதை பத்தி கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கலையா? அம்மா இப்ப எப்போ வரல?
அம்மா வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு முடியாதவங்க. அவங்க வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க ட்ரை பண்ணும் போது எங்கள் அம்மாவை ரொம்ப ஹராஸ் பண்ணாங்க, என்னையும் ரொம்ப ஹராஸ் பண்ணாங்க. ஸோ எங்கள் அம்மா பயந்துக்கிட்டு வெளில எதுவும் சொல்லாமல், எனக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் எங்கள் அம்மா அதை அப்படியே விட்டுட்டாங்க. பட் நான் வந்து அப்போது நான் ஒரு மைனராக இருந்தேன், நான் இப்போ ஒரு மேஜராக இருக்கிறதுனால நான் வந்து இங்கே ஓப்பனாக பேசுகிறேன்.
அவருக்கு வேற ஏதாவது சப்போர்ட் மேடம்?
இப்போ உங்களுக்கு எதுவும் அரெஸ்ட்?
வேற ஏதாவது அவருக்கு சப்போர்ட்? இவ்வளவு தூரம் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, ஹியூமன் ரைட்ஸ் எல்லாமே.
அவர் பின்னாடி வந்து திருநெல்வேலியில ஆர்எஸ் குரூப்னு ஒரு பெரிய ஆள் இருக்காரு. அவர் என்னோட தாத்தா தான். அவர் ரொம்ப பெரிய ஆளு. அவரோட சப்போர்ட்ல தான் இவர் ஆடிட்டு இருக்காரு அங்க ஃபுல்லா.
ஆர்எஸ்
ஆர்எஸ் குரூப் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அவங்க மொத்தம் நாலு பிரதர்ஸ் அவங்க இருக்காங்க, அங்க திருநெல்வேலியில தான் இருக்காங்க.
மிஷினரியா?
அவங்க பெரிய ரிச்சான ஃபேமிலி தான். ஸோ எல்லாமே பணம் கொடுத்து ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, அடுத்தமா என்ன உங்களுக்கு என்ன பண்ணணும்?
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அவரை கண்டிப்பா கூட்டிட்டு வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிற்பாட்டணும். ஒரு லாயரா இருந்துட்டு இவர் இப்படி பண்றாரு, இவரை நம்பி நிறைய பேர் கேஸ் கொடுத்தாங்கன்னா இவர் ஏமாத்த தான் செய்வாரு, கண்டிப்பா ஏமாத்த தான் செய்வாரு. பாஸ்டர்ன்னு சொல்றாரு. பாஸ்டர்னா அவர் படிச்சிருக்கணும், அதுக்கு அவர் படிக்கவே இல்லை. போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு, அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. அவரோட லாயர் வந்து என்கிட்ட சொன்னது, அவர் நான் தான் முப்பதாயிரம் கொடுத்து போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவரோட லாயர் தான் வந்து என்கிட்ட சொன்னாரு. அதுக்கான ஆதாரமும் இருக்கு. எல்லாமே ஃபேக். அவர் வச்சிருக்க மொத்தம் இருக்கிற எல்லாமே ஃபேக் தான். அவங்களுக்கு தேவை பணம். பணம் இருந்தா பெண்களை ஏமாத்தலாம்.
இப்போ நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால ப்ளீஸ் யங் கேர்ள்ஸ் இந்த இதில் போய் விழுந்துடாதீங்க. பணம் தரேன், உங்களை ஷாப்பிங் கூட்டு போவாங்க, எல்லா இடத்துக்கும் கூட்டு போவாங்க, ட்ரெஸ்ஸு வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க, அப்படி பண்ற இப்படி, இதெல்லாம் வந்து டெம்ப்ரரி, டெம்ப்ரரியாக உள்ளது. பெர்மனண்ட்டாக உள்ளதை மட்டும் நீங்கள் பார்க்கணும். லைஃபுங்கிறது எவ்வளோ இருக்குது, இதில் போய் விழ வேண்டாம். இந்த மாதிரி ஆட்கள் மேலே விழ வேண்டாம். இப்படி நான் வந்து இங்கே நின்று பேசுகிறதே வந்து எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அவரோட பொண்ணுன்னு சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது. பட் நான் இது எல்லாத்தையும் வந்து உங்கள் முன்னாடி வந்து நான் பேசணும், உங்கள் எல்லாருக்கும் இது தெரியணுங்கிறதுனால தான் நான் வந்து இங்கே பேசுகிறேன்.
இல்ல, உங்களுக்கு எதுவும் த்ரெட்டன் இருக்கு? அதை இவ்வளவு தைரியமா வந்து சொல்றீங்களா?
எனக்கு எந்த த்ரெட்டன் இல்லை. பட் வந்து நான் குமாரி மேம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது எங்கனாலும் போய் பேச சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன், என்னனாலும் பண்ணட்டும், அங்கே போய் அடி மிதி வாங்கினாதான் தெரியும் அப்படின்னாரு. நான் இங்கே வந்து பேசிட்டேன். என்னை வந்து அடிக்க அடிக்க சொன்னாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே, பேர் மட்டும் சொல்லிடுங்க. உங்க பேர்.
லிடியா லிடியா.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.